Hi guys, welcome to MD Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னன்னா, ஒரு முழு மீனை அதில் மசாலா தடவி அதை நம்ம இன்னைக்கு வறுக்க போகிறோம். அது எப்படி வறுக்கலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு மீனை நல்லா வாங்கிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஒரே ஒரு கீரல் தான், அதோட உடம்பு பகுதியில் கீறி உள்ளே இருக்கிற எல்லாத்தையும் தேவையில்லாத வேஸ்டேஜ் எல்லாம் தூக்கி போட்டுருங்க. தூக்கி போட்டுட்டு மீனோட மேல் பகுதியில் எவ்வளோ உங்களுக்கு லேயர் லேயராக கட் பண்ண முடியுமோ ஓரளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கட் பண்ணிட்டீங்கன்னா துண்டாக போயிடும். முன்னாடி பின்னாடி ரெண்டு சைடுமே துண்டி கட்டிங்ஸை போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் இப்போ இது மேலே வந்து நம்ம என்ன பண்ணணும்னா மசாலா அப்ளை பண்ணணும். ஸோ என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம மஞ்சள்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து காஷ்மீரி தூள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகாய் தூள் வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சீரகத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், சோம்பு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சால்ட் தேவைக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பட்டர் 1 துண்டு, soya sauce with green chilli அதை வந்து அதோட சேர்த்துக்கோங்க. இப்போ லெமன் அதையும் அதோட நம்ம புளிஞ்சு விட்டுக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பிசைஞ்சு மீனுக்கு மேலே நம்ம அப்ளை பண்ணுற மசாலா இதுதான். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மீன் மேலே அப்படியே தலையிலேருந்து வால் வரையிலும் மேலே வந்து அப்படியே ஃபுல்லாக ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிடுங்க. உள்ளேயும் அந்த க்ரீன் சில்லி எல்லாம் அப்போ உள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணி வச்சுருங்க. உள்ளேயும் நீங்கள் ஒரு எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு இடம் விடக்கூடாதுங்க. எல்லா இடத்துலையுமே நம்ம மசாலா வந்து அப்ளை பண்ணிடணும். அப்போ தான் அது போய் சாரும், சாப்பிடும்போது ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால சொல்கிறேன், நீங்கள் வந்து மீனோட ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையுமே அப்ளை பண்ணிவிட்டு மேலே வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, பண்டன் லீவ்ஸ், அதான லெமன் கிராஸ் குட்டி குட்டியாக கட் பண்ணி மீன் மேலே வந்து நான் அதை தடவி விட்டேன். உள்ளேயும் நீங்கள் ஸ்டஃப் பண்ணுறதுனால ஸ்டஃப் பண்ணிக்கோங்க, ஒன்றும் இது இல்லை. இப்போ கண்டிப்பாக நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, ரெஃப்ரிஜரேட்டரில் ஒரு 15 மினிட்ஸாவது நீங்கள் வச்சு எடுக்கணுங்க. வச்சு எடுத்தால் தான் அது வந்து ஃபுல்லாக மேக்னெட் ஆகும், அதில் போய் சாரும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, தோசைக்கல்ல நல்லா சூடு பண்ணிட்டு, அதில அப்படியே ஒரு கொத்து கருவேப்பிலைய போட்டுருங்க. அது அப்படியே பொரிஞ்சு பொரிஞ்சு அது எண்ணெயில அப்படியே அந்த ஸ்மெல் இறங்கிடும். இப்போ வந்து நம்ம வந்து 2 மீன வந்து மசாலா தடவி வச்சிருக்கோம் இல்லையா? அப்படியே அந்த மீன எடுத்து நீங்க ஒண்ணாவே போட்டு அத ஃப்ரை பண்றதுனாலும் ஓகே தான். இப்போ ஒவ்வொரு மீனா தான் நான் இத வறுக்க போறேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு மீன வந்து அந்த தோசைக்கல்லுல போட்டு, நீங்க நல்லா 2 சைடும் போட்டு போட்டு எடுங்க. நான் 2 கரண்டி வச்சு உடையாத அளவுக்கு திருப்பி திருப்பி போட்டு நல்லா சூப்பரா அத வந்து வறுத்து எடுத்திருக்கேன். பார்க்கவே சூப்பரா இருக்குங்க. வாசனையும் நல்லா இருக்கு. பசங்கலாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இப்ப அந்த பண்டன் லீவ்ஸ்லாம் உதிரவே இல்ல பார்த்தீங்களா? நான் ரெஃப்ரிஜிரேட்டர்ல வச்சதுல அப்படியே ஃபுல்லா மேக்னேட் ஆயிட்டு. நீங்க போடும்போதே பார்த்துருந்துருக்கலாம். இப்ப வந்து 2 மீனுமே வந்து நான் சூப்பரா ஃப்ரை பண்ணிட்டேன். நல்லா வறுத்தெடுத்தாச்சு. இப்ப வந்து இத வந்து ஒரு இதுல வந்து என்ன பண்ண போறோம்னா, சர்வ் பண்ண போறோம். பாருங்க எவ்ளோ அழகா 2 எல்லா சைடுமே வெந்திருக்குங்க. உள்ள இருக்கிற சென வரையிலுமே வந்து என்ன ஆயிருக்குன்னா, குக் ஆயிருக்கு. சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு. ஒரு குறையுமே இல்ல. புளிப்பு ரொம்ப அதிகமா போயிட்டு, இல்ல உப்பு அதிகமா போயிட்டு, இல்ல காரமே இல்ல அப்படிங்கிற மாரியெல்லாம் எதுவுமே இல்ல. சூப்பரா இருந்துச்சு சாப்பிடுறதுக்கு. கண்டிப்பா மசாலாவுல நான் சொல்லியிருக்க இன்கிரீடியன்ட்ஸ் சேர்த்து பாருங்க. சூப்பரா அல்டிமேட்டா இருக்கும் அந்த டேஸ்ட்டு. வீட்ல இத ஒரு தடவ கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இப்ப நம்ம சேனல்ல ஒரு பழமொழி பார்த்துரலாம். ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழி. அப்படின்னா என்னன்னா, அதாவது கட்டின கணவன் வந்து தன்னோட மனைவிய கர்ப்ப காலத்துல ரொம்ப பக்குவமா பார்த்துக்கிட்டாங்கன்னா அப்படின்னா, வயித்துல இருக்கிற புள்ள வந்து தானே வளரும். அவங்களுக்கு தேவையான பழம், ஃப்ரூட்ஸ் இந்த மாரி எல்லாத்தையுமே வந்து அந்த கர்ப்ப காலத்துல அந்த பசங்க அந்த பொண்ணுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே குடுத்து அந்த பொண்ண ரொம்ப பக்குவமா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா, அந்த பொண்ண நீ வந்து நல்ல பக்குவமா பார்த்துக்கிட்டேன்னா, அவங்க அந்த பொண்ணோட வயித்துல இருக்கிற பிள்ளை யாரோடது? அந்த கணவனுடையது. ஸோ அந்த கணவனோட பிள்ளை தானே வளரும் அப்படிங்கிறது தான். ஏன் ஊரான் பிள்ளை அப்படிங்கிறது என்னன்னா, ஊர்ல இருக்கிற பிள்ளை அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல மென்ஷன் பண்ணல. அதாவது கட்டின மனைவி அப்படிங்கிறது. அப்படி கட்டின மனைவி ஊரான் பிள்ளையாவா? என்னதான் தனக்கு மனைவியா இருந்தாலும் அவங்க இன்னொரு வீட்டு பொண்ணு. ஸோ அந்த பொண்ண தான் இந்த இடத்துல ஊரான் வீட்டு பிள்ளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பிள்ளைய நீ வந்து ஊட்டி வளர்த்தினா, அவங்க வயித்துல இருக்கிற புள்ள தானே வளரும், ஆரோக்கியமா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழி. ஸோ ஊரான் வீட்டு பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும். இதுதாங்க பழமொழி. இன்னொரு வீடியோல இன்னொரு டிஷ், இன்னொரு பழமொழியோட உங்கள சந்திக்கிறேன். Thank you.